My time is starting 11.
Honorable Minister and Honorable Ravikant will come to that later. Can you please sit down? Please listen to the...
Please.
Please listen. Can you, Honorable Member, can you please, Honorable Minister, Vasantha Samarasinghe and Ravi Karunanayake, can you please take your seat?
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, தயவு செய்து பிரதி சபாநாயகர் அவர்களே, எனது time போய்கொண்டிருக்கின்றது, தயவு செய்து.
We are not going to make a debate here. Yeah, Honorable Minister, can you please sit down? Yes, Ravi, Honorable Kavindran Kodeeswaram, your time starts now.
Right. கௌரவ சபாநாயகர் அவர்களே, எனது நேரத்தை இப்போதிருந்து ஆரம்பிங்கள்.
Your time starts now. Yes, your time starts now. That's what I meant.
Right, thank you, thank you, thank you so much. பிரதி சபாநாயகர்களே, இன்றைய குழுநிலை விவாதத்திலே விசேடமாக நான் ஒரு இந்த உயரிய சபையிலே ஒரு நீதியை வேண்டி இந்த சபையிலே ஒரு முன்வைப்பை வைக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் கடந்த 30 வருடங்களாக அநீதி இழைக்கப்பட்ட ஒரு சமூகத்துக்கு எதிராக நடக்கின்ற ஒரு நிர்வாக அத்துமீறல், நிர்வாக குறைப்பு போன்ற விடயங்களை கருத்தில் கொண்டு நான் இந்த சபையினூடாக நான் ஒரு நீதியை வேண்டி நான் இந்த சபையிலே சில விடயங்களை முன்வைக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். வடக்கு பிரதேச செயலகம், கல்முனை வடக்கு பிரதேச செயலகம், இது 30 வருட காலமாக அந்த பிரதேச செயலகத்துக்குரிய அந்த மக்களுக்குரிய அதிகாரம் கொடுக்கப்படாமல் விடப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்குரிய அந்த அதிகாரம் என்பது, நிர்வாக அதிகாரம் என்பது புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு நீங்கள் என்ன பதிலை சொல்ல போகின்றீர்கள் என்பதனை அடிப்படையாக கொண்டுதான் இந்த உயரிய சபையினூடாக இந்த நீதியை வேண்டி நிற்கின்றேன். கடந்த கால அரசுக்கள், காலகாலமாக வந்த 30 வருட காலமாக வந்த அரசுக்கள் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் நிர்வாக ரீதியாக பலதரப்பட்ட தடைகளையும் பலதரப்பட்ட அநீதிகளையும் அந்த மக்களுக்கு இழைத்திருக்கின்றார்கள். ஆனால் தற்பொழுது வந்திருக்கின்ற இந்த NPP அரசாங்கமானது விசேடமாக குறிப்பாக இதிலே இருக்கின்ற அமைச்சர் அவர்கள் என்ன நியாயத்தை இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் அவர்களுக்குரிய நிர்வாக ரீதியாக என்ன விடயங்களை முன்னெடுக்கப் போகின்றார் என்ற விடயத்தை இதிலே கூற வேண்டும். ஏனென்றால் 1993ஆம் ஆண்டு இதற்கான அமைச்சரவை அனுமதி பத்திரம் கிடைக்கப்பெற்றும் கூட அதாவது கேபினட் பேப்பர் நம்பர் 93/600/34 மற்றும் 93/600 34(1) என்கின்ற அமைச்சரவை பத்திரத்தின் ஊடாக கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் ஒரு பிரதேச செயலகமாக தரம் உயர்த்தப்பட்டது. ஆனால் இன்று அந்த பிரதேச செயலகத்துக்குரிய அதிகாரங்கள் மறக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றன. 29 கிராம சேவகர் பிரிவை உள்ளடக்கி இருக்கின்றது. அதே போல் கல்முனை தெற்கு பிரதேச செயலகம் 29 கிராம சேவகர் பிரிவை உள்ளடக்கி இருக்கின்றது. இதிலே விசேடமாக அமைச்சர்கள் மட்டுமல்ல, இங்கே இந்த இடத்திலே நான் நினைக்கின்றேன் பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலக அமைச்சின் செயலாளர் கூட இருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். இதனை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்திலே குறிப்பாக கூற விரும்புகின்றேன். விசேடமாக ஒரு அமைச்சரவை அனுமதி பெற்ற ஒரு பிரதேச செயலகத்தை நீங்கள் எந்தவித காரணம் கொண்டு எந்த நோக்கத்தின் அடிப்படையிலே நீங்கள் கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்தோடோ அல்லது வேறு எந்த நிறுவனங்களுடனோ சேர்க்க முடியும்? இதற்கான நீதி நியாயம் என்ன என்பதனை இந்த இடத்திலே கேட்க விரும்புகின்றேன். ஏனென்றால் ஒரு அமைச்சரவை அனுமதி பெற்ற ஒரு பிரதேச செயலகத்தை நீங்கள் இன்னொரு பிரதேச செயலகத்துடன் மாற்ற முடியாது. உங்களுக்கு அந்த அதிகாரம், அது அமைச்சராக இருக்கலாம் அல்லது அரசாங்க அதிபராக இருக்கலாம் அல்லது அமைச்சின் செயலாளராக இருக்கலாம். நீங்கள் அமைச்சரவை அனுமதி பெற்ற ஒரு பிரதேச செயலகத்தை மாற்ற முடியாது. அப்படி நீங்கள் மாற்ற வேண்டும் என்றால் அந்த அமைச்சரவை அனுமதி பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுதோ நீங்கள் இன்னொரு பிரதேச செயலகத்தோடு சேர்த்திருப்பது அந்த பிரதேச செயலகத்தின், அதாவது வடக்கு பிரதேச செயலகத்தின், கல்முனை வடக்கு பிரதேசத்தின் அதிகாரத்தை குறைப்பதற்கான ஒரு நடவடிக்கையாக இருக்கும் என்பதனைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இங்கே குறிப்பாக நாங்கள் செக்டோரல் கமிட்டி மீட்டிங் போன்ற ஹோம் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி அதிலே நடக்கின்ற அந்த கூட்டங்களிலே இந்த விடயங்களை நான் குறிப்பாக கூறியிருந்தேன். அதற்கு அதிலே கோர்ட்டிலே கேஸ் இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். ஆகவே கோர்ட்டிலே, சுப்ரீம் கோர்ட்டிலே கேஸ் இருக்கின்றது என்றால் 2018ஆம் ஆண்டு அதற்கான கேஸ் அதிலே போடப்பட்டிருக்கிற 3 கேஸ் இருக்கின்றது. அது ஒரு ரிட் கேஸ். அதிலே நிர்வாகத்தை கலந்துரையாட வேண்டாம் என்றோ அல்லது நிர்வாகத்திலே செயற்பட வேண்டாம் என்றோ குறிப்பிடவில்லை. இருந்தாலும் நீங்கள் இதிலே குறிப்பாக 2018ஆம் ஆண்டுக்கு முதல் அந்த பிரதேச செயலகம் ஹோம் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியின் வெப்தளத்திலே, அதாவது இணையதளத்திலே அது ஒரு பிரதேச செயலகமாகத்தான் இற்றவரை காட்டப்பட்டது. ஆனால் 2020க்கு பிறகு அது ஒரு உபபிரதேச செயலகமாக காட்டப்பட்டிருக்கின்றது. அந்த மாற்றுவதற்கான அதிகாரம் எப்படி வந்தது? நீங்கள் சொல்லுகின்றீர்கள் கோர்ட்டிலே கேஸ் இருக்கின்றது, மாற்ற முடியாது என்று. ஆனால் அதனை நீங்கள் மாற்றிருக்கின்றீர்கள். 2018ஆம் ஆண்டுக்கு பிறகு பலதரப்பட்ட விடயங்கள் மாற்றப்பட்டிருக்கின்றது. இது என்ன நோக்கத்தின் அடிப்படையில் மாற்றப்பட்டிருக்கின்றது? உங்களை மாற்றுவதற்கு யார் அந்த அதிகாரத்தை தந்தது? ஒரு கேபினட் பேப்பரில் அமைச்சரவை அனுமதி பத்திரம் கிடைக்கப்பட்ட ஒரு பிரதேச செயலகத்தின் அதிகாரங்களை நீங்கள் எப்படி தெற்கு பிரதேச செயலகத்துக்கு கொடுக்க முடியும்? அல்லது ஜிஏ எப்படி மாற்ற முடியும்? ஜிஏக்கு அந்த அதிகாரம் யார் கொடுத்தது? ஜிஏ மாற்ற முடியாது சட்டப்படி, அல்லது அமைச்சின் செயலாளர் மாற்ற முடியாது. எப்படி நீங்கள் மாற்ற முடியும்? நீங்களும் ஒரு சட்டவிரோதமான செயற்பாட்டுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறீர்கள். கடந்த கால அரசு எப்படி இதனை திட்டமிடப்பட்டு நில மோசடியை கொள்ளையடிப்பதற்காக அந்த அதிகாரங்களை கொடுப்பதற்கு தடையாக இருந்து செயற்பட்டதோ அதே போல் இந்த அரசு செயற்படுகின்றதா? உங்களிடம் பல தடவைகள் நாங்கள் கேட்டிருந்தோம். நீங்களும் சொன்னீர்கள் நாங்கள் ஒரு கமிட்டியை போடுகின்றோம் என்று. செயலாளர், பிரதேச செயலாளர் மற்றும் அரசாங்க அதிபரோடு ஒரு கமிட்டியை போட்டு ஆராய்ந்து இதற்கான விளக்கத்தை கொடுப்போம் என்று சொல்லியிருந்தீர்கள். ஆனால் நீங்கள் செய்யவில்லை. ஏன் செய்யவில்லை? நீங்களும் அந்த பழைய அதே மாதிரி அந்த அரசாங்கம் மாதிரி இருக்க போகின்றீர்களா? நாங்கள் இந்த அரசுடன் நாங்கள் நீதியை வேண்டி நிற்கின்றோம் அல்லவா? பழைய அரசாங்கம் செய்த பிழைகள் மோசடிகளை கண்டுபிடித்து இந்த அரசாங்கம் சரியா செய்யும் என்ற அந்த நம்பிக்கையிலே நாங்கள் இந்த விடயங்களை உங்களிடம் நாங்கள் முன்வைக்கின்றோம், நீதியை காட்டி நிற்கின்றோம். நீங்களும் பழைய அரசாங்கம் மாதிரி நீங்கள் இதற்கான நீதியை நியாயத்தை மறுக்க கூடாது. ஏனென்றால் இந்த அதிகாரங்கள், அதாவது நீங்கள் என்றால் 2018க்கு பிறகு பல விடயங்களை நீங்கள் மாற்றியிருக்கின்றீர்கள். இதெல்லாம் ஒரு மோசடியான விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். விசேடாக அது மட்டுமல்ல, குறிப்பாக அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களும் அந்த அதில் இருக்கின்ற அமைப்புகளும் சில விடயங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். கல்முனை வடக்கு பிரதேச பிரிவு எல்லைக்குள் இஸ்லாமாபாத்தின் ஊடுருவல் மற்றும் விரிவாக்கத்தை தடுத்தல்.
Honorable Kavindran Kodeeswaran, you have 2 more minutes.
Okay, Kalmunai வடக்கு பிரதேச பிரிவுள் இஸ்லாமாபாத் KP/59/A எனும் பெயருடன் சட்டவிரோதமாக உருவாக்கப்பட்டதும் எல்லைகளற்றதும் கற்பனையானதுமான கிராம உத்தியோகத்தர் பிரிவு ஒன்று கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்படுத்தப்பட்ட கல்முனை வன்சியில் கிராம சபை பிரிவில் அமைக்கப்பட்ட சுனாமி வீட்டு திட்டம் ஒன்றுக்கான சூட்டப்பட்ட பெயராக இஸ்லாமாபாத் காணப்பட்ட போதிலும் தற்பொழுது அது பல திசைகளிலும் ஊடுருவி விரிவாக்கப்பட்டு வருகின்றது. தற்பொழுது கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவின் கல்முனை 1C, Kalmunai 1, Kalmunai 2, Kalmunai 2A, Kalmunai 3, Kalmunai 3A ஆகிய 6 கிராம சேவை பிரிவுகள் இஸ்லாமாபாத் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. இவ்வாறான சட்டவிரோதமான செயற்பாடுகளை தடுத்து நிறுத்துவதற்கான தொடர்புடைய அதிகார மட்டங்களுக்கு பல்வேறு முறைப்பாடுகளை தொடர்ச்சியாக செய்கின்ற பொழுதிலும் அவர்களால் எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படுவதில்லை. மாறாக காணி அடாத்துக்காரர்களுக்கு ஆதரவாக செயற்பட்டு வருகின்றார்கள். காணிகளை கொள்ளையடிப்பதற்காகவும் அதிலே சட்டவிரோதமான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காகவும் அரச காணிகளை கையாள்வதற்காகவும் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தில் உள்ள கிராம சேவை பிரிவு உள்ள அந்த காணிகளை அபகரிப்பதற்காகவும் இது அரச அதிகாரிகளினாலும் மேல் அதிகாரிகளினாலும் திட்டமிடப்பட்ட முறையிலே கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்துடன் வடக்கு பிரதேச செயலகத்தின் கிராம சேவர் பிரிவை உள்ளடக்கியிருப்பது ஒரு வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை.
Honorable Kavindran Kodeeswaran, your time is up.
இது ஒரு கிராம சேவை பிரிவை கொடுக்க முடியாது. 1 மினிட். குறிப்பாக சில அளவை திணைக்களத்தினால் செயற்பாடுகள் வன்மையாக கண்டிக்கத்தக்கவை. இஸ்லாமாபாத் எனும் சட்டவிரோத கிராம உத்தியோகத்தர் பிரிவை நில அளவை திணைக்களத்தின் வரைபடத்தில் உள்வாங்கியது மாத்திரமல்லாமல் நாளுக்கு நாள் அதன் விஸ்தீரணத்தை அதிகரித்துக் கொண்டு செல்வதோடு இதன் போது கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மேலே காட்டப்பட்டுள்ள 6 பிரிவுகளின் கிராம உத்தியோகத்தர்களுடன் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துடன் கலந்துரையாடாமல் வெளிப்படை தன்மை இல்லாமல் திருட்டுத்தனமாக இந்த வேலைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நில அளவிற்குரிய அடிப்படை விதிகளை மீறியதான சட்டவிரோதமான நில அளவை நடவடிக்கைகள் அங்கு நடைபெற்று வருகின்றது.
Honorable member, could you please wind up?
முன்னர் அம்பாறை மாவட்டத்துக்கு பொறுப்பாகவும் தற்போது கிழக்கு மாகாணத்துக்கு பொறுப்பாகவும் செயற்படுகின்ற உயர் அதிகாரி ஒருவர் இதற்கு பின்னால் தீவிரமாக செயற்பட்டு வருவதாக நான் அறிகின்றேன். இச்சட்டவிரோத நடவடிக்கையை உடனடியாக நிறுத்துமாறும் ஏனைய RDA விவசாய திணைக்களம் மற்றும் உரிய நிறுவனங்களோடு கலந்துரையாடி இதனை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கின்றேன்.
Honorable member, your time is up. Can you please wind up?
நன்றி.
The Honorable Dr. P. Sathiyalingam, you have 7 minutes and 30 seconds.
நன்றி. இந்த அமைச்சு தொடர்பாக பேச இடம் கிடைத்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த அரச இயந்திரத்தை இயக்குகின்ற முக்கியமான ஒரு அமைச்சாக இந்த அமைச்சு இருக்கிறது. ஆனாலும் காலனித்துவ ஆட்சிக்கு பிறகு சுதந்திர இலங்கையில் மத்தியில் அதிகாரங்கள் குவிக்கப்பட்டது. ஒற்றையாட்சி யாப்பில் திருத்தங்கள் மேற்கொண்டு பல இன மொழி பேசுகின்ற மக்களுக்கு அதிகார பரவலாக்கல் இடம்பெற்றாலும் இந்த அதிகார பரவலாக்கல் திறம்பட இயங்காமல் இருப்பது கசப்பான வரலாற்று உண்மை. அந்த வகையிலே ஒரு சமூகத்தை முன்னிறுத்தி உருவாக்கப்படுகின்ற சட்டங்கள் இந்த நாட்டிலே என்றும் சாந்தியையும் சமாதானத்தையும் ஏற்படுத்தாது. எங்களுடைய நாட்டிலே எங்குமே இல்லாத சில நிர்வாக நடைமுறைகள் எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக வவுனியா மாவட்டத்தின் வடக்கு பிரதேசத்திலே வெவ்வேறு பிரதேசங்களிலே இருந்து மகாவலி எல்வலயம் என்ற பெயரிலே கொண்டு வந்து குடியமர்த்தப்பட்ட மக்கள் அவர்களை எல்லாரையும் அவர்களுக்காக ஒரு பிரதேச செயலாளர் பிரிவு, மணலாறு பிரதேச செயலாளர் பிரிவு என்ற பெயரிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த மணலாறு பிரதேச செயலாளர் பிரிவு 6 வட்டாரங்களாக பிரிக்கப்பட்டு அந்த 6 வட்டாரங்களில் 5 வட்டாரங்கள் வவுனியா வடக்கு பிரதேச சபையினுடைய வட்டாரங்களாக இருக்கிறது. 6வது வட்டாரமாக இருக்கிற ஒரு வட்டாரம் கரைத்துறைப்பற்று பிரதேச சபையினுடைய வட்டாரமாக இருக்கிறது. இந்த மணலாறு பிரதேச செயலாளர் பிரிவு நிர்வாக ரீதியாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருக்கிறது. ஆனால் 6 வட்டாரங்கள் அந்த பிரதேச செயலாளர் பிரிவிலே இருக்கிற 6 வட்டாரங்களில் 5 வட்டாரங்கள் வவுனியாவிலே வாக்கு போட்டு உறுப்பினர்களை தெரிவு செய்கிறார்கள். ஒரு வட்டாரம் முல்லைத்தீவுக்கு கீழே வருகிறது. இப்படியான ஒரு நிர்வாக அமைப்பு இலங்கையிலே வேறு எந்த இடத்திலும் இல்லை. அவர்கள் நிர்வாக ரீதியாக ஒரு மாவட்டம், அரசியல் ரீதியாக வாக்கு போடுவதற்கு இன்னொரு மாவட்டம். இவ்வாறு தொடர்ந்து இந்த நடைமுறையை கௌரவ அமைச்சர் அவர்களே நீங்கள் கவனம் எடுத்து இதை நிறுத்த வேண்டும். அந்த பிரதேசத்திலே வாழுகின்ற கொண்டு வந்து குடியமர்த்தப்பட்ட சிங்கள மக்கள் அரசியல்வாதிகள் அரசியல் நோக்கத்துக்காக இவ்வாறான பிரச்சனைகளை செய்யும் போது உண்மையாக பாதிக்கப்படுவது அந்த மக்கள். அந்த மக்களுக்கு முறையான சேவைகள் சென்றடைவதில்லை. ஆகவே இதை கருத்தில் கொண்டு இந்த அரசியல் சித்து விளையாட்டை நிப்பாட்டி அந்த குடியமர்த்தப்பட்ட மக்களுக்கு அந்த மணலாறு பிரதேசத்துக்கான ஒரு பிரதேச சபையை தயவு செய்து நிறுவுங்கள். அந்த பிரதேச சபை அந்த மக்களுக்குரிய சேவையை செய்யட்டும். உங்களுடைய மேலாதிக்க அரசியலுக்காக நீங்கள் இந்த மக்களை பகடக்காயாக்க வேண்டாம் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அதே மாதிரியாக அந்த மக்களுக்கு வெவ்வேறு பொய்களை சொல்லி உங்களுக்கு வீடு தரலாம், காணி தரலாம், பூமி தரலாம் என்று பொய்களை சொல்லி கொண்டு வந்து குடியேற்றம் செய்துவிட்டு மகாவலி எல்வலயம் என்ற பெயரிலே இப்ப அந்த மகாவலி எல்வலயம் உருவாக்கப்பட்டு 40 ஆண்டுகள் ஆகியும் மகாவலி நீர் ஒரு துளி கூட அந்த இடத்துக்கு வரவில்லை. பொய் சொல்லி கொண்டு வந்து குடியேற்றப்பட்ட மக்களுக்கு வாழ்வாதாரம் தேவைப்படும் போது அங்கு பூர்வீகமாக வாழ்ந்த தமிழ் மக்களுடைய வயல் நிலங்களும் குளங்களும் அபகரிக்கப்பட்டு இந்த மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இதுக்கு ஒரு முக்கியமான உதாரணம் அண்மையில் ஏற்பட்ட திரிவைத்த குளம் என்ற ஒரு தமிழ் மக்களுக்கு சொந்தமான ஒரு குளமும் அதை சார்ந்த வயல்களும் கொண்டு வந்த குடியேற்றப்பட்ட மக்கள் அந்த காணியை இப்போது உரிமை கோருகிறார்கள். பொது நிர்வாக அமைச்சர் அவர்களே, தயவு செய்து ஒரு இனமுறுகல் ஏற்படாத வகையிலே அந்த பிரச்சனைக்கு ஒரு குழு ஒன்றை அமைத்து நீங்கள் தீர்வு காணுங்கள். அதே போல கொண்டு வந்த குடியேற்றப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்துவதற்காக இப்போது கிவிலு ஓயா திட்டம் என்ற ஒரு திட்டம் நீண்ட காலமாக திட்டமிடப்பட்டிருந்தாலும் இந்த பாதீட்டிலே 2,02,500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கிவிலு ஓயா திட்டம் எங்கு இருக்கிறது என்று சொன்னால் வவுனியா வடக்கிலே தமிழ் மக்கள் இந்த பூர்வீக காணிகளுக்கு இடையிலே இந்த கிவிலு ஓயா திட்டம் வருகிறது. இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது தமிழ் மக்களுக்கு சொந்தமான பூர்வீக வயல் நிலங்கள், தமிழ் மக்களுடைய பூர்வீக குளங்கள் 10க்கும் மேற்பட்டவை இந்த நீரேந்து பகுதிக்குள்ளே போக போகிறது. ஆனால் இந்த நீர்த்தேக்கத்திலிருந்து பயனடைய போவது யார் என்று சொன்னால் அங்கு கொண்டு வந்து குடியேற்றப்பட்ட மக்கள் பயனடைய போகிறார்கள். ஆகவே ஒருவருக்கு பூர்வீக மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி குடியேற்றவாசிகளுக்கு நன்மையை செய்கின்ற ஒரு திட்டமாகத்தான் இந்த திட்டம் அங்கு கொண்டு வரப்படுகிறது. அதே போல ஒன்றுக்கு மேற்பட்ட பிரதேச
Honorable Dr. P. Satyalingam, you have 2 more minutes.
நன்றி, ஒன்றுக்கு மேற்பட்ட பிரதேச செயலகங்களை கொண்ட பிரதேச சபைகள் காணப்படுகிறது. கௌரவ அமைச்சர் அவர்களே, உதாரணத்துக்கு புதுக்குடியிருப்பு பிரதேச சபை 2 பிரதேச செயலகங்களை உள்ளடக்கி இருக்கிறது. ஒட்டிசுட்டான் பிரதேச செயலகம், புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகம். ஆகவே இவ்வாறான பெரியொரு நிலப்பரப்பை கொண்ட வருமானம் குறைந்த சபையினாலே அங்கு மக்களுக்குரிய பூரணமான சேவைகளை வழங்க முடியாது. தயவு செய்து ஒட்டிசுட்டான் பிரதேச சபை ஒன்றை உருவாக்குங்கள். அந்த பிரதேச செயலகத்தின் அந்த தனித்தனி பிரதேச செயலகங்களுக்கு தனித்தனி பிரதேச சபைகள் உருவாக்குங்கள். அதே போல எங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற இந்த முக்கியமான பிரதேச சபைகளில் இருக்கிற முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னால் இந்த பிரதேச சபைகளுக்குரிய வருமானம் இல்லை.
ஏன் வருமானம் இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கான ஆதன வரியை பெறுவதற்கான கணிப்பீடுகள் செய்யப்படவில்லை. கணிப்பீடுகள் ஏன் செய்யப்படவில்லை? அந்த கணிப்பீடுகளை செய்கின்ற உரிய உத்தியோகத்தர் அங்கே இல்லை. ஆனபடியினாலே தயவு செய்து கிராம சேவை இந்த எங்களுடைய இந்த பிரதேசங்களிலே வருமானத்தை பிரதேச சபைகளுக்கு ஏற்படுத்துவதற்காக, please give me one more minute.
Dr. P. Satyalingam, your time is up.
இந்த சபைகளுக்கு வருமானத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த அதிகாரிகளை நியமித்து ஒழுங்கான வரி அறவீட்டை செய்வதற்கான உரிய நடவடிக்கையை கௌரவ அமைச்சர்கள் ஏற்படுத்த வேண்டும். அதே போல மீள்குடியேற்றம் நடக்கின்ற போர் நடந்த எங்களுடைய பிரதேச சபைகளிலே ஆளணி பற்றாக்குறை, அதே போல எங்களுடைய பிரதேச சபைகளிலே வளப்பற்றாக்குறை மிக அதிகமாக காணப்படுகிறது. பெருமளவான நிதி ஒதுக்கி இருக்கிறீர்கள். இந்த பிரதேச சபைகளுக்கு தேவையான கனரக வாகனங்களை தயவு செய்து அவர்களுக்கு கொடுங்கள். அதனூடாக அந்த பிரதேச சபைகள் வினைத்திறனாக செயற்படுவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு உதவியாக இருக்கும். அதே நேரத்தில் பலராலும் பேசப்பட்டிருந்தாலும் கூட இந்த பாதுகாட்டிலே
Honorable Member, you may please wind up.
5 billion ரூபா தேர்தலுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து இந்த நாட்டினுடைய கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கின்ற மாகாண சபை என்ற அந்த சரத்தை அமுல்படுத்தி இந்த நாட்டிலே ஜனநாயகம் இருக்கிறது என்பதை தயவு செய்து உறுதிப்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். பல விடயங்கள் சொல்லப்படவில்லை, சபைக்கு இதை முன்வைக்கிறேன் இந்த பேச்சை.
Honorable Shanta Padma Kumara.